Will get a call from HR. நீங்கள் போகலாம்.
Thank you sir.
டேய் மச்சி, எங்கடா இருக்க?
இப்போ தான் இன்டர்வியூ முடிச்சு வந்துட்டுருக்கேன்.
எல்லாம் ஓகே தானே?
இல்லைடா.
ஒய் இவ்வளோ சோகம்?
வழக்கம் போல் இன்டர்வியூ நல்லா தான் பண்ணேன். ஹெச்ஆர் கிட்ட இருந்து கால் வரும்னு சொல்லிட்டாங்க.
மச்சான், கண்டிப்பாக கால் வரும், உனக்கு வேலை கிடச்சிரும். சில் மச்சி, ஃபீல் பண்ணாத.
டேய் நீ வேற, ஹெச்ஆர் கிட்ட இருந்து கால் வரும்னு சொல்கிறதெல்லாம் சும்மா, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்னு டைரக்டாக சொல்லாமல் அதை இப்படியும் சொல்லலாம்.
மச்சான், எனக்கு ஏதோ கால் வரும்னு தோணுது.
டேய் மச்சி வெயிட் பண்ணு. Hello.
Hello Gokul. This is Priya calling from Tamada Enterprises Private Limited. Are you free now?
உனக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. கவலையே படாத, நல்லது தானா தேடி வரும்.
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
Are you there, Gokul?
Ah yes ma'am, yes ma'am, one second ma'am. மச்சான், ஹெச்ஆர் ஒரு பொண்ணுடா, அவ தான் லைன்ல இருக்கா.
டேய் கோகுலே, நீ கஸ்டமர் கேர்ல ஒரு பொண்ணு கால் பண்ணாலே சும்மா விட மாட்டேன். சரி, என்ன சொன்னா?
அவளை ஹோல்ல போட்டு தான்டா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ம்.
டேய், அவகிட்ட பேசுறா மண்ணாங்கட்டி.
து. ம். ஆ. நான் வீடியோ காலாக பேசிட்டு இருக்கேன். ஆம்.
Are you there, Gokul?
Ah yes ma'am, I am here. அங்கே ஒரே டிராஃபிக் சத்தமாக இருக்கும், அதான் ஸ்ட்ரீட் உள்ளார வந்து பேசிட்டு இருக்கேன்.
Okay. Actually, as of now, we are putting your profile on hold. In 1 or 2 weeks, you'll get a call if you're shortlisted.
ம். அச்சச்சோ, அது வரைக்கும்?
I'm sorry?
ஆம், இல்லை சப்போஸ் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரிஞ்சுக்க உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்ல? ம்.
No need. We'll give you a call.
ம் ம். வழக்கம் போல தான். என்ன ரிப்ளையே வரல? வருமா வராதா? ஐ து ரவியா? இந்த மெசேஜுக்காச்சும் ரிப்ளை பண்ணுவான்னு நினைக்கிறேன். டைம் வேற ஆச்சு. ம்.